எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு திருவாதிரை குழம்பு தான் செஞ்சு காட்ட போறேங்க. அதோட வந்து நம்ம திருவாதிரை களியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். திருவாதிரை அப்படின்னாவே நம்ம இந்த எண்ணுகாய் குழம்பு, அதாவது பழகாய் போட்டு செய்வோம் இல்லைங்களா? நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் அதை வந்து எண்ணுகாய் குழம்புன்னு சொல்லுவோம். எல்லாருமே சாதாரணமாக செய்கிறது தாங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து ரொம்ப பாரம்பரியமாக நம்ம செய்யறது இல்லைங்களா? அதனால நான் எப்பயுமே வருஷம் வருஷம் செய்யறது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இன்னைக்கு காலையில் திருவாதிரைக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதை நான் நறுக்கியே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நான் ரெண்டு மணிக்கு மேலே தான் சமைக்க போகிறேன். பொரியல் எல்லாமே வந்து சாதாரணமாக பண்ணுறது தான். அதையுமே நான் என்ன பண்ணுறேங்கிறத காட்டுறேன். இந்த குழம்பு, திருவாதிரை களி, இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்ட்டு இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாதிரி குழம்புக்கு பொரியலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே நான் நறுக்கி வச்சுட்டு தான் எப்பயுமே அடுப்பில் ஏற்றுவேங்க. அப்போ தான் நம்ம வந்து டக்கு டக்குன்னு செய்யறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் நான் வந்து எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். புளிக்குழம்பு வந்து நான் எப்பயுமே அதிகமாக தான் செய்வேன். அதனால் வந்து கொஞ்சம் காய் அதிகமாக போட்டு தாங்க செய்வேன். இன்றைக்கி திருவாதிரை குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு முப்பத்தோரு வகையான காய்கறிகள் எல்லாமே தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்ததாக பரங்கிக்காய் பொரியலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்காய் கறிக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைக்காய் வறுவலுக்கு இனிமேல் தான் நறுக்கி செய்யணும். கத்திரிக்காயும் வந்து குழம்புக்கு அப்போதைக்கு நறுக்கலாம், நான் நறுக்காமல் வச்சுருக்கேன். அப்புறம் குழம்புக்கு வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு தக்காளி எல்லாமே ரெடியாக இருக்குங்க. அதே மாதிரி குழம்புக்கு இந்த குழம்புல வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த மொச்சை போடுறதாங்க ரொம்பவே ஸ்பெஷல். இந்த சீசனில் நமக்கு மொச்சை கிடைக்கும் இல்லைங்களா?
இப்போ நம்ம முதல்ல குழம்பு தாளித்து விட்டுடலாங்க.
குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே விட்டுக்கிறேன். நான் இப்போ ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டேங்க. கூடவே கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியும் போதே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் அப்படியே போட்டுட்டேங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் கொஞ்சம் நறுக்கியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இப்போது தக்காளி ஓரளவுக்கு வதங்கி இருக்குங்க. இப்போ எண்ணெயிலேயே காரத்துக்கு தேவையான புளிக்குழம்பு தூள் சேர்த்துடலாங்க.
இது எங்களோட Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மீன் குழம்பு தூள் தாங்க. இதை புளிக்குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம்.
நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாமே இதில் சேர்த்துடலாங்க. இப்போ கத்திரிக்காய் கடைசியாக நறுக்குனேன், அதையும் சேர்த்துறேங்க. இதுலேயே மொச்சை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த திருவாதிரை குழம்புல வாழைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, மொச்சை, அவரைக்காய், வெண்டைக்காய், சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, அப்புறம் இந்த சேமந்தண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாமே போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு முப்பத்தி ஒரு வகையான காய்கறிங்க. அப்புறம் பீர்க்கங்காய், புடலங்காய், தட்டக்காய் கூட இதில் சேர்த்துருக்கேங்க. கொத்தவரங்காய் சேர்த்துருக்கேன். எல்லா காய்கறிகளுமே இதில் சேர்த்துருக்கேங்க.
அப்புறம் கோவக்காய், நெல்லிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் கூட சேர்த்தேங்க.
எனக்கு எப்பயுமே வந்து காய்கறிகள் அதிகமாக போட்டு செய்கிறது பிடிக்குங்க. அதனால் நான் வந்து கறிகாய்கள் வந்து நிறைய போடுவேன். நம்ம குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டால் ஒரு ஏழு காயாவது சேர்த்து செஞ்சால் நல்லதுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ காய் போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி காயை வேக விடலாங்க. நல்லா ஒரு நானூறு மில்லி அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இப்போயே நம்ம புளி ஊற்றிட்டா காய் வேகாதுங்க. அதனால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா புளி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காய் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மிதமான தீயில வச்சிடலாங்க. இப்போ குழம்புக்கு அரைக்கிறதுக்கு நான் ஒரு தேங்காய் அளவுக்கு திருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் வதக்கியும் சேர்க்கலாம், பச்சையாகவும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நான் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதிலே நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். தேங்காய், வெங்காயம், சோம்பு கலவையை சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கலாங்க. குழம்பு கலக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணியில் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்க புளித்தண்ணி தேங்காய் கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் இந்த மல்லித்தூள் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க புளித்தண்ணி தேங்காய் கலவையை இதில் ஊற்றிடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்ம ஊற்றின தண்ணியிலேயே ஓரளவுக்கு காய் வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ குழம்புக்கு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் ஒரு மூடி போட்டுடலாங்க.
இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு மூடி போட்டு கால் மணி நேரமே ஆயிடுச்சுங்க. இடையில நான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆனால் குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். அதனால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. எப்பயுமே மூடி போட்டலாம். மூடி போட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. இப்போது மறுபடியும் அடுப்பை குறைச்சி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே போட்டுட்டேங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துடணும். இது ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பாத்திரம் வந்து கெட்டி பாத்திரம் அப்படிங்கும்போது இப்போ நம்ம மாற்றாம தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தாலே இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்துருங்க. நாட்டுக்காய் மணத்தோட திருவாதிரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட கமகமாக திருவாதிரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கடையில் நான் வந்து அவரைக்காய் ஒரு அடுப்பில் தாளித்து பொரியல் பண்ணிட்டேங்க. பரங்கிக்காய் வந்துட்டுருக்கு. அடுத்ததாக வாழைக்காய்ங்க. வாழைக்காயும் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் வறுக்க போகிறேன். இதையும் வறுத்துட்டு தான் அடுத்ததாக நான் களி கிளற போகிறேங்க. இந்த மாதிரி தான் இருபத்தஞ்சு பேருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்ல மறந்துட்டேன். இந்த சேரீ வந்து என்னுடைய முதல் திருவாதிரைக்கு வாங்கின சாரீங்க. இந்த மாதிரி பழைய பட்டு புடவையெல்லாம் நம்ம வந்து மறந்தே போயிடும் இல்லைங்களா? அதனால வந்து நம்ம வீட்டில் விசேஷம் இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம வந்து உடுத்திக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மேலால் பச்சை கருவேப்பிலை தூவிக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட திருவாதிரை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ களி செய்கிறதுக்கு நான் ஒரு முக்கால் படி அரிசி எடுத்துக்கிட்டேங்க. இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். ஐயாறுவது அரிசி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பே இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததை இந்த மாதிரி நான் தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி விட்டு தான் நம்ம கரைக்க போகிறோம். பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே நல்லா கரைச்சிக்கலாங்க. ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு வெல்லம், அதாவது ஒரு டம்ளர்னால் ஒன்றரை டம்ளர் வெல்லம் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நாங்கள் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கோங்க. நல்ல ஒரு பெரிய கெட்டி பாத்திரத்தில் தான் தண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து கரைச்ச மாவை வந்து உள்ளே சேர்த்து நம்ம கிளறிட்டே இருக்கலாம். நம்ம சாதாரணமாக கிளறதால அப்படியே கிளற கிளற நல்லா கெட்டியாயிட்டே இருக்கும். அதனால் ஒரு பங்கு அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி. இப்போ நான் வந்து மூணு டம்ளருங்க, பெரிய டம்ளருக்கு மூணு டம்ளர். அதனால் வந்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி வச்சுட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெந்நீரும் வச்சுருக்கேன். பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் நான் ஊற்றின தண்ணியே இப்போ வந்து சரியாக இருந்துச்சுங்க. நம்ம கைவிடாமல் கிளறிக்கணும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்துருங்க. கொஞ்சமாக இருந்தால் நம்மளே ஊற்றிட்டு நம்மளே கிளறிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக கிளறும்போது ஒருத்தர் ஊற்றினா தான் சௌகரியமாக இருக்கும். இப்போ எங்கள் பொண்ணு தான் ஊற்றினாங்க, எங்கள் வீட்டில் தான் கிளறினாங்க. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தாங்க பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மாதிரி கையில் ஒட்டாத பக்குவம் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க வெல்லத்தை போடணும். இப்போ எங்கள் குட்டிமா வந்து நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூவிட்டு இப்போ பாருங்கள் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வெல்லத்தை ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. இப்போ இதை வந்து நாங்கள் நல்லா கிளறிக்கிட்டோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் சுற்றியில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். சின்ன தேங்காயாக ஒரு தேங்காய் துருவி எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டு ஸ்பூன் நெய்யில் நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துட்டா தான் அடுத்த நாள் வச்சுட்டு இருந்தால் கூட கெடாமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டோங்க. நெய் விட்டால் தான் இந்த களி வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அப்புறமா கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த வெல்லம் வந்து ஆர்கானிக் வெல்லம் அப்படிங்கிறதால நாங்கள் வந்து அப்படியே சேர்த்துட்டோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் இப்போ நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்த வரைக்கும் மணமாக நல்லா இருக்குங்க. நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் கல் இருக்குன்னா நல்லா வெந்நீரில் கரைச்சிட்டு அது கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி இதில் ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ரொம்ப அருமையான பதத்தில் களி ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நிலா வந்தோடனே சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த திருவாதிரைக்கு மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, காலையிலேருந்து விரதம் இருந்தாலுமே ஒரு பழம் சாப்பிட்றோம், இடையில பால்லாம் சாப்பிட்றோம், இருந்தாலும் பசியே தெரியுது இல்லைங்க. அது என்ன மகிமைன்னே புரியல. இப்போ காலையிலேருந்து விரதம் இருந்தாச்சு. இப்போ ஆறு மணிக்கு எங்கள் வீட்டில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சுங்க கம்ப்ளீட்டாக. வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் திருவாதிரைக்கு எல்லாமே செஞ்சேங்க.
நல்லா பதம் வந்துமே ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் திருவாதிரை குழம்பு சாதம் ரெடியாக இருக்குங்க. சாதம் ரெண்டில் எடுத்து வச்சிட்டேன் நான். நம்ம விரதம் அப்படின்னாலே உப்பு பருப்பு செய்வோங்க. உப்பு பருப்பு செஞ்சுருக்கேன். இப்போ புளிக்குழம்பு ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ரசம் ரெடியாக இருக்குங்க. புளி ரசம் தான் வச்சேன். கூடவே அப்பளம் பொரிச்சிட்டேங்க. அவரைக்காய், பரங்கிக்காய், வாழைக்காய் கறி எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நான் நைட் நேரம் சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறதால வடையெல்லாம் எதுவும் செய்யலைங்க. இப்போ எல்லாமே எங்கள் வீட்டு டேபிளுக்கும் வந்துருச்சு. இனிமேல் தான் சாமி கும்பிட போகிறோங்க. எல்லாமே நான் முடிச்சு வச்சுருந்தேங்க. எங்கள் பொண்ணு அஞ்சு மணிக்கு வந்து சாமி விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறதுலேருந்து திரி போடுறதுலேருந்து படையல் போடுறதுலேருந்து எல்லாத்தையுமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அப்புறமா நான் பூ வச்சு விளக்கேற்றி அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. இந்த திருவாதிரைக்கு மட்டும் எத்தனை பேர் விரதம் இருக்காங்களோ அத்தனை இலை தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் நானும் எங்கள் பொண்ணும் தான் விரதம் இருந்தாங்க. அதனால் ரெண்டு இலை போட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம். அதுவும் நாங்கள் சாமி கும்பிடும்போது ஆறே முக்கால் பக்கம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மஞ்சள் பிள்ளையார் தான் இந்த திருவாதிரையிலே வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதுவும் அருகம்புல் இருந்தால் பிள்ளையாருக்கு வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி பூ தான் வச்சுருக்கேங்க.
இப்படி தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருவாதிரை குழம்பு, களி, இந்த மாதிரி பொரியல், அப்பளம் எல்லாம் செஞ்சு இப்போ திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. நிலாவுக்கு தண்ணி அரைச்சிட்டு வந்து விரதமாக விட்டாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயங்க, சாதாரணமாக நம்ம வீட்டில் விசேஷ நாட்களில் இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் கொண்டாடும் போது நம்ம வீட்டில் இருக்க பழைய பட்டு புடவையெல்லாம் எடுத்து உடுத்திக்கலாம். நான் காலையிலேருந்தே இந்த புடவையே தான் இருக்கிறேன். இது என்னுடைய முதல் திருவாதிரை புடவைங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் திருவாதிரைக்கு தலை சுற்றுறதுக்காக எங்கள் அம்மா வீட்டில் இந்த புடவை எடுத்தாங்க. இந்த புடவையை கட்டும்போது அந்த நினைவுகள் எல்லாமே வந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி புடவையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா பண்டிகை நாட்களில் கட்டிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். எண்ணுகாய் குழம்பு, களி எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த வருஷம் களி வந்து ரொம்ப பொறுமையாக எங்கள் வீட்டில் அதான் தான் செஞ்சாங்க. மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் பண்ணிட்டேன். அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. சாதாரண நாளில் நம்ம இட்லிக்கு அரைக்கும் போது கூட நம்ம ஒரு டம்ளர் மாவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி களி கிளறி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அரிசி, வெல்லம், நெய், தேங்காய் இதெல்லாம் தானே சேருது.
எங்கள் வீட்டில் ராணி, லதா, சத்யா, சரண்யா எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம ராணிக்கிட்ட கேட்கலாம்.
ராணி, இந்த திருவாதிரை அன்னைக்கு எங்கே இருந்தாலும் ராணி விடுறதில்ல.
வந்துடுறதுக்கா நமக்கு நல்லா இருந்ததுக்கா.
ஆமாம், புளிக்குழம்புலாம் போட்டு சாப்பிட்டா எப்படி இருந்துச்சு?
ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுக்கா.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது.
இப்போ களியும் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறியா?
சாப்பிட்டு சொல்கிறத நான் சாப்பிடாமே சொல்கிறேன். வருஷம் வருஷம் சாப்பிட்றோம்ல.
இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் லதாக்கா ஹெல்ப் பண்ணுச்சு, நாங்கள் செஞ்சோம்.
ம்.
நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்ல ராணி.
நல்லா நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இதை விட வச்சிருந்து காலையில் படைச்சு சாப்பிட்டா இதை விட டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு, களி நல்லா இருக்கு.
சிவி வருஷம் வருஷம் நான் என்னதான் செஞ்சாலும் எங்கள் பொண்ணு வந்து எங்கள் மாமியார் செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா செய்கிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கா. இருந்தாலும் உங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிட்டு கொடுக்கணும் அந்த களி.
ஆமாம்
அதை விடக்கூடாது. அதை கடைசி வரைக்கும் நம்ம அதையும் சாப்பிடணும்ல. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
ஆமாம் ராணி, நல்லா இருக்கு. திருவாதிரை அன்னைக்கு எங்கள் வீட்லைங்க குழம்பு வச்சாலும் சரி, இந்த களியும் சரி எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் சமையல் ரெடியாக இருக்கும்.
நான் அடுத்த நாள் தான் அந்த பழைய குழம்புக்கும் அந்த சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வருஷத்தில் ஒரு நாளைக்கு களி சாப்பிட்றது இதுதான் கொடுத்து வச்சுருக்கணும் ஒரு சிலருக்கு.
நல்லா இருக்கும். சரி, நீ சாப்பிட்டு நீ சாப்பிட்டுட்டு மருமகளுக்கு கொஞ்சம் கொண்டு போயா.
அவ்வளோதான். மருமகளுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன், அவ்வளோதான்.
ஆ, நான் எடுத்து தரேன்.
ம்.
திருவாதிரையெல்லாம் முடிஞ்சு காப்பு கட்ட அன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இன்னைக்கு நான் போட்ட கோலத்தையும் உங்களுக்கு காட்டுறேங்க. வருஷம் வருஷம் நான் இந்த கோலம் தான் போடுவேன். இந்த கோலத்தை நான் வந்து சரசுஸ் கோலம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். எப்படி போடுறதுன்னு நீங்கள் பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி சாதம் வைக்கிற வேலை மட்டும்தாங்க. கேரட் பொரியல் பண்ணணும். அப்புறம் மீதி எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த நாட்கள் அப்படியே போயிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி போகி பண்டிகைக்கு இந்த கோலம் தாங்க நான் வாசலில் போட்டேன். வருஷம் தவறாமல் கரூர் வந்த நாள்லேருந்து இதே கோலம் தாங்க நான் போட்டுட்ருக்கேன். இப்போது களியெல்லாம் சூடு பண்ணி எங்கள் ஆஃபீஸ்லேயும் எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேங்க. எங்களுக்கும் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருக்குமே வந்து மறுநாள் தான் இந்த களி, புளிக்குழம்பு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பருப்பையும் பாருங்கள், நான் சாம்பார் ஆக்கிட்டேன். உப்பு பருப்பையும் பருப்பும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாழைக்காயும் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. கேரட் பொரியல் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணேங்க. ரசமும் இருக்குது. இப்போ அடுத்ததாக பொங்கலுக்கு மஞ்சள் கொத்து, கரும்பு எல்லாமே எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. இது எல்லாமே எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு சரண்யா வீட்டிலேருந்து வருஷம் வருஷம் எங்களுக்கு அனுப்பிடுவாங்க. Thank you, thank you Saranya. நீங்களும் எல்லாருமே பொங்கல் கொண்டாட தயாராகிட்ருப்பீங்க. இந்த நேரத்தில் என் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை எல்லாருக்கும் சொல்லிக்கிறேங்க. எல்லோரும் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த பொங்கலுக்கு மட்டும் செவ்வாய், புதன், வியாழன் மூணு நாளும் விடுமுறைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.